Ranicattlefarm YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இந்த கறவை மாடு வளர்ப்பில் அதிக கறவைத்திறன் உள்ள மாடு எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது அப்படிங்கிறத, எந்த முறையில் வாங்குறது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. அந்த கறவைத்திறன் அதிகமாக உள்ள மாடு அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய மாடுகள், நார்மலான மாடுங்கிறது ஒரு 15 லிட்டரு, 15 லிட்டருக்கு மேலே கறவை உள்ள மாடு நம்ம ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு காலையிலையும் மாலையிலையும் ஒரு 22லேருந்து 25 லிட்டர் வரைக்குமே கறக்கக்கூடிய HF மாடுகள் இருக்குது. அதுக்கு மேலே இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்தளவு ஒரு எனக்கான புரிதல் இல்லை, சரிங்களா? அந்த அளவுக்கு உள்ள மாடு தான் வந்து நான் வாங்கியிருக்கேன், வளர்த்துருக்கேன். ஏன்னா இது நம்மளுடைய பண்ணையில் என்னுடைய அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வெளியில் நான் வந்து இருக்கிறத வந்து என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே நான் போகல, வரல, எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவு நம்ம பெரிய கறவை திறன் உள்ள மாடு கொண்டு வந்தாலும் நம்மளால் வந்து கண்டிப்பாக ஃபேட் எஸ்என்எஃப் வச்சு நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியாது, சரிங்களா? பால் சேல்ஸ் பண்ண முடியாது. ஃபேட்டு வந்து 2.7, 7.7, எஸ்என்எஃப் வந்து 7.7, 7.6 தான் வரும். அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக பால் கறவையை வந்து நம்ம பால் கறவை லிட்ரு அளவு தான் வந்து அதிகரிக்க முடியுமே தவிர ரூபா வந்து அதிகரிக்காது, சரிங்களா? அதனால் நமக்கு ஒரு 20 லிட்ரு 22 லிட்டருங்கிறது அதிகப்படியான கறவை உள்ள மாடு. அதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த மாடுங்களில் வந்து நம்ம ஜெர்சி, சிந்து மாடு இவங்கெல்லாம் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து தான் நம்ம வந்து மிஸ்ஸிங்கில் பால் கொடுத்தோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஓரளவு தனியார் பண்ணையில் வந்து கொடுக்கலாம், இல்லை கவர்மெண்ட் பண்ணையிலையும் கொடுக்கலாம். இல்லை நம்ம தனியாரில் வெளில பால் சேல்ஸ் பண்ணாலுமே நம்ம வந்து பால் தரமான பால் கொடுத்தாதான் நம்ம பண்ணையில் நம்மளுடைய பொருள் வந்து சேல்ஸ் ஆகும். இல்லை அப்படின்னா வந்து சேல்ஸ் ஆகாது. அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு நார்மலான ஒரு மாடு, ஒரு 20 லிட்டரு கறவை உள்ள மாடு, ஒரு 15க்கு மேலே ஒரு 20 22க்குள்ளே இருக்கிற மாடுகளாக வாங்கி நம்ம வந்து வளர்க்கலாம். அந்த மாடுங்களை வந்து இப்போ எல்லாருமே வந்து நம்மளை ஃபோன் பண்ணி கேட்குறவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரியான மாடுகளை சொல்கிறீங்க, அதை வந்து நம்ம எங்கே வாங்குறது, என்ன பண்ணுறது? நான் என்ன சொல்கிறேன்னா, வாங்குங்க, எங்கே வேணுமாலும் போய் வாங்கலாம், சரிங்களா? அதனுடைய மாட்டினுடைய அமைப்பு, சரிங்களா? ஃபஸ்ட்டு சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, கொம்பு பார்க்க வேணாம்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன், கொம்பு பார்க்க வேணாம்னு சொல்லலை, கொம்பை பாருங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க. ஏன்னா கொம்பு ரொம்ப நீண்டு போய் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மாட்டுக்கிட்ட போய் நம்ம தடை கொடுப்போம், மாட்டுக்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம வந்து மேலே இடிக்கும், சரிங்களா? அதோடு இல்லாமல் அடுத்த ஈடு அந்த மாட்டை விற்கும் பொழுது அந்த கொம்பை வந்து நம்ம ஒரு காரணம் காட்டி நமக்கு ரேட்டு குறைப்பாங்க. அதே மாதிரி சுழியையும் வந்து நல்ல சுழியாக பார்த்து வாங்கி, ஏன்னா அமௌண்ட் அதிகமாக கொடுத்து வாங்கும்பொழுது ஏன் நம்ம சரியில்லாத மாடு வாங்குவானே, சரிங்களா? அதே மாதிரி காம்பும் வந்து நல்ல ஒரு பயிர் காம்புன்னு சொல்லுவாங்க, இந்த அளவுக்கு காம்பு இருக்கக்கூடியதா. ஏன்னா நம்ம அப்பதான் கறக்கிறதுக்கு நமக்கு வாட்ட போகிறோம். எல்லா மாடுமே வந்து நம்ம மிஷினரியை போட்டு கறக்க முடியாது. இன்னைக்கு வந்து மிஷின் ரிப்பேர் ஆகுது, ஏதோ ஒரு காரணத்தினால ஆகுது அப்படின்னு நம்ம கையால் கறக்கிற மாதிரி ஆகும். அதனால கை கறவையாக இருந்தாலும் சரி, மிஷின் கறவையாக இருந்தாலும் ஓகே, காம்பு அந்த அளவுக்கு இருக்கணும்.
அதே மாதிரி நல்ல காம்பு வந்து சில பேர் என்ன எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பயிர் காம்புன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி காம்பு வந்து நாலுமே சரியாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு காம்பு, ஏன்னா எல்லாருமே நம்ம நாலு காம்புமே சரியாக இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறோம். கிடைச்சால் இல்லை, கிடைக்கலனாலுமே வந்து ரெண்டு காம்பு பெருசாகவும் ரெண்டு காம்பு சின்னதாக இருந்தாலும் நம்ம பார்த்து வாங்கி தான் ஆகணும். ஏன்னா எல்லாருமே அந்த நாலு காம்புமே சராசரியாக வந்து ஒரே அளவு இருக்கணும் அப்படின்னா வந்து மாடு நம்மளால் வாங்க முடியாது எங்கேயுமே. ஏன்னா இருக்கணும்ல, இருந்தால் தான் நம்மளால் வாங்க முடியும். அந்த அளவுக்கு வந்து இல்லை அப்படின்னா ரெண்டு காம்பு பெருசாகவும் ரெண்டு காம்பு சின்னதாக இருந்தாலும் வாங்கலாம். ஆனால் அளவு பாலினுடைய அளவு ரெண்டு ரெண்டு காம்புமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். அதே மாதிரி மடி வீக்கம் உள்ள மாடுங்க வந்து நம்ம வாங்கலாம். மடி வீக்கம் போன ஈத்துல மடி வீக்கம் வந்து இந்த ஈட்டில் வந்து பால் அதில் வந்துச்சுனாலும் வாங்கலாம், பால் இல்லைனாலும் வாங்கலாம். அது இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ரேட்டு கம்மி பண்ணி வாங்குங்க. ரேட்டை கம்மி பண்ணி வாங்கி அதனுடைய மாடு, ஏன்னா மாடு தானே, அதை வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு ஒதுக்க முடியாது, சரிங்களா? அதே மாதிரி நம்ம இந்த மடியில் இருக்கக்கூடிய பால் காம்பு திறன், அந்த பாலினுடைய எவ்வளோ பால் அதில் வருது, கறக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த சின்ன பத்தையாக இருந்துச்சுன்னா கறவைக்கு நம்ம இழுக்க ரொம்ப சிரமமாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கா அப்படிங்கிற அதையும் பாருங்கள். பால் நரம்பு, சில மாட்டில் வந்து பால் நரம்பு இல்லாமலுமே வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் இருந்தாலும் கறவை இருக்கும். அதிகப்படியான மாடு வந்து அந்த பால் நரம்பு வந்து அதிகமாக சொல்லுவாங்க. அது ஆனால் பால் நரம்பு இருக்கணும், அதிகமாக இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து பால் தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக. இதெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து சினமாட்டில் இருந்தால் இதே மாதிரி இருந்தால் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணம். ஆனால் நம்ம கண்ணு போட்ட மாடா கண்ணு போட்ட மாடு ரெண்டு வேளை கறந்து பார்த்து வாங்கணும்னு வச்சுக்கலாம், இந்த பிரச்சனையே இருக்காது. கறக்காத மாடுங்கிற பிரச்சனையே வராது. அந்த இடத்துல இப்போ வந்து யார் வீட்டில் வாங்குறோமோ யார்கிட்ட வாங்குறோமோ அவங்கள்ட்ட ரெண்டு வேளை நம்ம கறந்து பார்த்து என்ன தீவனம் கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கறந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னா அந்த மாடு தாராளமாக நமக்கு நம்ம கட்டுத்தறியில் வந்து பால் கறக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற சுச்சுவேஷனுக்கும் இங்கேயும் வந்து மாறிச்சு அப்படின்னா அதிகபட்சம் 1 to 2 litre வேணால் குறையும், அதிகமாக குறையாது. இந்த ஒரு விஷயத்த என்ன செய்கிறாங்க அப்படின்னா நம்ம விட்டுடுறாங்க. போகிறோம், மாடு வாங்குறோம், ஒரு மணி நேரத்தில் மாடு பார்க்குறோம், வாங்கிட்டு வரோம். நம்ம வருஷத்துக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு இப்போ பண்ணையாளர்னா மாதத்துக்கு 1 இல்லைன்னா 2 வாங்குவாங்க. ஆள் போட்டு செய்கிறவங்க அது அவங்களுடைய கணக்கு வேற, நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நான் என்ன செய்வேன்னா மாதத்துக்கு ஒரு மாடு இல்லை அப்படின்னா 2 மாதத்துக்கு 3 மாடு அந்த அளவு தான் மாடு எடுப்பேன். ஏன்னா அதிகமாக மாடு எடுத்து அதிக மாடு வச்சிருந்து கறவை எடுக்க முடியாத போயிடும். கம்மியான மாடு வச்சிருந்து நல்லா பராமரித்து அதிக பால் எடுக்கணும். அதுதான் அதில் வந்து நமக்கான புத்திசாலித்தனம் வந்து இந்த மாட்டை நல்லா வச்சிருக்கணும். மாடு முதல்ல உடம்பு திறன் வந்து நல்லா இருக்கணும், சரிங்களா? நல்ல வெயிட்டாக இருக்கணும் மாடு, அப்போதான் மாடுனுடைய இது இருக்கும். சின்னதாக என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எங்கள் கிராமத்துலலாம் அதிக பேர் சொல்லுவாங்க சின்ன மாடாக வேணும், வைக்க கம்மியாக போட்டால் சாப்பிட்றது கம்மியாக வைக்க போடணும், கம்மியாக தண்ணி வைக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ பால் கறக்கிறது கம்மியாக தான் கறக்கும். சரிங்களா? அதான் அதனுடைய இது கான்செப்ட். அது வந்து ஒரு ஃபேமிலிக்கு 1 லிட்டர் 2 லிட்டர் கறக்கிற மாடு சின்னதாக வேணும், குட்டியாக வேணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு என்ன அப்படின்னா, நமக்கு அதிக கறவை திறன் வேணும். அப்போ மாடு பெரிய மாடாக தான் இருக்கணும். மாடு பெரிய மாடாக இருக்கணும், திறமான மாடாக இருக்கணும். அப்போ தான் அதுக்கான பால் கறக்க முடியும். இல்லைன்னா அப்புறம் எப்படி அது கறக்க முடியும்? புரியுதா? அதனால தான் என்ன சொல்கிறேன், முதல்ல கண்ணு போட்ட மாடாக வாங்குங்க. கண்ணு போட்ட மாடு வாங்கினா பண்ணையில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே இல்லை. எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வாங்கினேன் சரியில்லை அப்படி. ஏன் வாங்குறீங்க? நான் இப்போ நம்மளுடைய இதை சொல்கிறேன், கண்ணு போட்ட மாடு வாங்குனீங்கன்னா பிரச்சனை வராதுங்க. 99% வரவே வராது. சரிங்களா? கண்ணு போட்ட மாடாக வாங்குங்க. சின மாட்டை வாங்கிட்டு போய் என்ன பண்ண போறீங்க? சின மாடுங்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதனுடைய கறவை திறனை வந்து எதை வச்சு யார் வந்து உங்களுக்கு வந்து அது கேரண்டி தரது? சிலர் வந்து கேரண்டி தருவாங்க. சரிங்களா? மீதி பேர் ஒரு வியாபாரிகளுமே எல்லாருமே வந்து சரியில்லாதவங்க சொல்ல முடியாது. ஒரு 60 to 70% வியாபாரிகள் வந்து சரியில்லாத மாடு கொடுக்குறாங்க. 30% தான் நல்ல மாடு கொடுக்குறாங்க. ஏன்னா நான் ஏமாந்துருக்கேன். சரிங்களா? போன வீடியோவிலேயே நான் போட்டேன் பார்த்தீங்களா, இந்த 1.40 அந்த மாடு என்னுடைய இறக்கம் எல்லாமே எனக்கு. ஆனால் என்னாச்சு, கொண்டு வந்த நாளுமே நல்ல மாடாக தான் இருந்தது. கொண்டுட்டு வந்தேன். நம்மள்ட்ட கொண்டு வந்த பிறகு அந்த மாடு படுத்த மாடு ஏந்திரிக்கல. அதுக்கான செலவுகளை வந்து நிறைய பண்ணினேன். 2-3 டிராக்டர் கொண்டு வந்து பண்ணினேன். இருந்தாலுமே அந்த மாடை வந்து என்னால் சரி பண்ண முடியல. இப்போ எனக்கு அந்த 1.40 அதை இல்லாமல் ஒரு 15,000 ரூபாய்க்கு மேலே வந்து டிராக்டர் செலவு, ஒரு 1.5 லட்ச ரூபாய் எனக்கு நஷ்டம். அந்த 1.5 லட்ச ரூபாங்கிறது இந்த வருஷத்துக்கான லாபமே அதில் போயிடுச்சு. இப்போ நான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அதனுடைய அந்த லாபத்தை எடுக்கிற, அந்த லாபம் இல்லை, அதில் போட்ட பணத்தை எடுக்கிறது இந்த மாடு இப்போ இருக்கக்கூடிய மாட்டுலேருந்து தான் நான் வந்து அதை சரி பண்ணணும். அதுக்கு பிறகு வேற எங்கே வேணால் கடன் வாங்கி அதை செய்யணும். என்னத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மாடுங்களை முதல்ல நல்ல மாடாக பார்த்து நம்ம பண்ண. இப்போ என்னால் வந்து சமாளிக்க முடியும். இதுவே வந்து புதுசாக ஒருத்தர் வாங்குறாரு, இதே மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டில் என்ன சொல்லுவாங்க, 1.5 லட்ச ரூபா போட்டு வாங்கி, 1.5 லட்சம் இல்லை 1 லட்ச ரூபாய் வச்சுக்கோங்க, ஒரு 70,000 ரூபாய் வச்சுக்கிங்க. ஒரு மாடு வாங்குறீங்க, இது மாதிரி ஒரு பிரச்சனையாகி இறந்து போயிடுது, பால் வரல, ஏதோ ஒரு காரணத்தினால போயிடுச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, நீ மாடு வாங்கி பால் கறந்த வரைக்கும் போதும், இருந்தது இவ்வளோ எல்லாம் போயிடுச்சு, நீ என்ன செய்யலாம், மாடு வாங்காத. அப்போ என்ன செய்வோம், நம்மளுடைய கனவை வந்து அவங்க சிதைச்சிருவாங்க. யார் சிதைச்சிருவாங்க, மாடு கொடுக்குறவங்க சிதைச்சிருவாங்க. அதனால நான் கவனமாக மாடு வாங்குங்க. திடீர்னு போனால் மாடு வாங்கணுங்கிற எண்ணத்தோட போகாதீங்க, தயவு செஞ்சு போகாதீங்க. ஒரே நாளில் மாடு வாங்கணும் அப்படின்னு நினச்சி போகிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மாட்டுத்தம் வந்து உங்களுக்கு பொறுமையே இல்லைன்னு தான் அர்த்தம். சரிங்களா? பொறுமை கண்டிப்பாக வேணும். பொறுமை இல்லாமல் நம்ம மாடு வாங்கி நம்மளால் வளர்க்கவே முடியாது. கண்டிப்பாக பொறுமை வேணும்.
சரிங்களா? பொறுமையாக மாடு வந்து செலெக்ஷன் பண்ணுங்க, வாங்குங்க, கறவையை வந்து கறந்து பார்த்து கொண்டு வாங்க. அதே அவங்க வைக்கக்கூடிய தீவனம் கொண்டு வந்து அதே தீவனங்கள் வந்து நீங்கள் அங்கே கிடைக்கல, அங்கேயே மாடு வாங்குற இடத்துல தீவனத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஒரு மாதத்துக்கான தீவனத்தை கொண்டுட்டு வந்துருங்க. வண்டியிலேயே கொண்டுட்டு வந்து நம்ம இடத்துல அதே பயன்படுத்துங்க. அதை கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது நீங்கள் கொடுக்கக்கூடிய தீவனத்தையும் கொடுத்துட்டே இருங்க. அப்படியே அந்த மெத்தடை மாற்றிங்க, மாடு தானாக மாறி போயிடும். சரிங்களா? கறவைத்திறன் உள்ள மாடு, அதிக கறவைத்திறன் உள்ள மாடு நீங்கள் வாங்கும் பொழுது கண்டிப்பாக கறந்து பார்த்து கொண்டு வாங்க. அப்போ தான் நம்மளால் வந்து பண்ணையை ரன் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி நல்ல மாடை வாங்குங்க. அதிகப்படியான மாடு இந்த தொங்கு மடின்னு சொல்லுவாங்களா, இந்த முட்டிக்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய மடி இருக்கிற மாடு நான் வேணான்னு சொல்லுவேன். மீதி எல்லா மாடுமே எல்லாம் மாடு தான், அதை வந்து வேணான்னு சொல்லக்கூடாது. அது வந்து என்ன அப்படின்னா அதிகப்படியான மடிவீக்கம் வரும். மடிவீக்கம் வந்து அதை நம்மளால் சமாளிக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அது வந்து வேணாங்கிறேன். வேற எந்த மாடாக இருந்தாலும் இப்போ அதனுடைய கொம்பு சரியில்லாமல் இருக்குது, சுழி சரியில்லாமல் இருக்குது, அதனுடைய 3ஆயிரத்து மாடு 4ஆயிரத்து மாடு அப்படின்னாலுமே அதுக்கான அமௌண்ட்டை குறைங்க. அதுக்கான அமௌண்ட்டை குறைச்சி அதுக்கு இப்போ இந்த மாடு வந்து 4 மாதம் அதுக்கான விலையை வந்து எல்லாருமே அதிகமாக சொல்கிறாங்க. அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி நம்மளால வந்து எப்படி சமாளிக்க முடியும்? எல்லாருமே 1 லட்சம் 1.5 லட்சம் எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் 25 லிட்டர் கறவை உள்ள மாடை தான் கொண்டுட்டு வந்தேன். 4 மாதம் கறந்ததுன்னா அதனுடைய அமௌண்ட் எவ்வளோ வருமோ அதை தான் வந்து நான் அந்த மாட்டுக்கு கொடுத்து வாங்கினேன். நீங்களுமே அந்த மாதிரியான ஒரு முறையில் வந்து ஒரு 3 to 4 மாதம் கறந்தால் அதுக்கான செலவுலாம் எவ்வளோ வரும், எவ்வளோ பால் கறக்கும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து அந்த மாடை விலை கொடுத்து வாங்க. அதே மாதிரி வாங்கிட்டு வந்தால் இப்போ நான் செஞ்ச தப்பு நீங்கள் செய்ய, இன்சூரன்ஸ் வந்து வந்த மாட்டுக்கு நான் போடலை, போட்டிருந்தேன் அப்படின்னா இந்த மாட்டினுடைய அமௌண்ட் வந்து நான் சரி பண்ணியிருக்கலாம். போடாமல் விட்டதுனால இந்த இது சரி வீணாக போயிடுச்சு. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து மாடு வாங்குனீங்கன்னா இன்சூரன்ஸ் போடுங்க. இன்சூரன்ஸ் போட்டிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்மளுடைய வாங்கின காசையாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். செலவு பண்ண காசு வேஸ்ட்டாக போனாலும் வாங்கின காசு சரி பண்ணிக்கலாம். அதனால என்ன சொல்றேன், இன்சூரன்ஸும் போடுங்க. ஒரு மாடு வாங்கிட்டு வந்தோம்னா அந்த மாட்டினுடைய தினசரி அதனுடைய இதை பாருங்க. மாடு எப்படி இருக்கு என்ன அப்படிங்கிறத பாருங்க. டெய்லி அசை போடுதுங்களா, சரிங்களா? அதனுடைய சாணி, யூரின்னு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் இந்த மாட்டை வந்து சரியான முறையில் அந்த மாடு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி சந்தையில் மாடு வாங்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு வாங்கி கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. கேரண்டி உள்ள மாடு, யாரு கேரண்டி கொடுத்தாலும் கண்டிப்பாக நீங்கள் மாடு வாங்குங்க, வேணான்னு நான் சொல்லலை.
கறவை நம்ம சின மாட்டுக்கு சொல்கிறேன். சின மாட்டை வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் 20 நாள் கறந்துக்கு வச்சுருந்து அது கறவை பால் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டே கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க, 20 நாள் ஆச்சு பணம் ஒரு 5000 10,000 பிடிச்சி கொடுப்பாங்க. சில பேர் வந்து அது முடியாதும்பாங்க, யாரோ அவங்க கொடுத்தாங்கன்னா வாங்கி கொடுத்தாம்பாங்க. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வரும். கண்ணுப்பட்ட மாடாக வாங்கி ஒரு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. அப்போ வந்து நம்மளால் நம்ம பண்ணையில் வந்து நிரந்தரமாக மாடுகளை வச்சு நம்ம வந்து பண்ணை நடத்த முடியும். இதை வந்து நம்ம ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரியான முறைகளில் பண்ணையில் வந்து உங்களால் பண்ண முடியும். அனுபவம் தான் உங்களுக்கு. அனுபவத்தை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணையில் சக்ஸஸ் ஆகி வரலாம். அனுபவம் இல்லாமல் நீங்கள் வந்து, ஏன்னா டீ கடையில் உட்காந்து பேசுவாங்க, அவனுக்கு என்ன அப்படிம்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம வெளியில் நான் போகிறேன் அப்படின்னா நான் வந்து கெத்தாக தான் போவேன். என்ன காரணம்னா என்னுடைய தொழில் வந்து இப்போ நான் என் தொழிலை நான் கரெக்டாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன். நான் வந்து மாடை ஓட்டிக்கிட்டு வரோம், மேய்க்கிறோம், பால் கறக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். நம்ம வெளில போகிறோம், நம்ம நீட்டாக போகிறோம், அவனுக்கு என்ன அப்படிமா. ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் வெளில போய் எப்பொழுதுமே வந்து நான் மாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா நான் எப்பொழுதுமே வந்து இப்படி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இப்போ நான் வீடியோலேயே வந்து வீடியோ எடுக்கும்போதே நான் வந்து ட்ரெஸ்லாம் மாட்டிக்கிட்டு இதுவாக தான் இருக்கேன். எப்படி இருக்கேன்னா ஒரு நல்ல சட்டையாக போட்டுக்கிட்டு தான் நிற்பேன். ஏன்னா நம்ம எப்பொழுதுமே அந்த சாணி அள்ளுற சட்டையோட போட்டுக்கிட்டுலாம் நிற்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா நம்மளோட அது வேலை, அதில் வரக்கூடிய பைசா வச்சு நம்ம செய்ய அதனுடைய பணத்தில் நம்ம வந்து நல்லா இருக்கிறோம். ஓகேவா? அதனால நான் சொல்றேன், எப்பொழுதுமே நீட்டாக இருங்க. கறவை மாடு வளர்க்குறவங்க வந்து அதை ஒரு தொழிலாக வந்து அந்த இடத்துல நம்ம அந்த தொழிலாக தான் அதை பார்க்கணும். அதை விட்டு வெளியில வந்தோம் அப்படின்னா அடுத்த வேலையை பார்க்கணும். அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே போனால் மாட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம வந்து கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா மாட்டினோட தொழிலில் இருக்கிற மாதிரியான லாபங்கள் எதுலேயும் கிடைக்காது. சரிங்களா? மாட்டில் லாபம் இல்லைன்னு இல்லை, அதிக திறமை கறவை உள்ள மாடுகள் வாங்கும்பொழுது கொஞ்சம் யோசித்து எல்லாத்தையுமே பார்த்து வாங்கணும். சரிங்களா? அதுதான் அதில் பிரச்சனையே. மாடு பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களால் வந்து உங்களை அடிச்சிக்கிற அளவுக்கு ஆள் கிடையாது. சரிங்களா? அந்த விஷயத்த கரெக்டாக பண்ணுங்க, நல்லா மாடாக வாங்குங்க. நான் சொன்ன மாதிரி என்ன மாதிரி பண்ணையாளர்கிட்ட கண்டிப்பாக மாடு வாங்காதீங்க, உங்களால் சமாளிக்கவே முடியாது. சரிங்களா? அதை விட்டு வேறு ஆள்கிட்ட மாடு வாங்குங்க. பண்ணையாளர்கிட்ட மாடு வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற அளவுக்கு நீங்கள் தீவனம் வச்சு அதே மாட்டை வந்து நீங்கள் சமாளித்து வளர்க்கலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா அதை வந்து பண்ண மாட்டீங்க. ஓகேவா? அதனால தான் அந்த மாதிரி சொன்னேன். அதிகப்படியான கறவைத்திறன் மாடு எங்கிருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரிதான், எந்த மாடாக இருந்தாலுமே கறந்து பார்த்து வாங்குங்க. நீங்கள் வந்து உங்களுடைய பண்ணை வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதை வந்து நீங்கள் நல்லபடியாக செய்யுங்க. எனக்கு எல்லாருமே வந்து கால் பண்ணுறதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட் தான் எனக்கு என்னுடைய எப்படி இந்த வீடியோ போடலாமா வேணாமா, மக்களுக்கு நல்லா இருக்கா பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். ஏன்னா அதனால் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுறதுனால எந்த ஒரு இல்லை, பேசுங்க. உங்களுக்கானது என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Rani cattle farm YouTube channel வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.